நான் 30 ரூபா 40 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா நர்சரியில். அந்த கனகாம்பரம் செடி இந்த மாதிரி இலைகள் சுருட்டி வந்தால் நீங்கள் கிள்ளி போட்டுருங்க, வச்சிருக்காதீங்க.
எல்லாமே சுற்றி தான் போடணும்.
இது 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 மாதிரி வருது, அது எதனால நம்மளுக்கு தெரியல. இது கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சிச்சு. அதே மாதிரி தான் இதுவும். இது வந்து ஒரு ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுத்தாங்க கருவேப்பிலை செடி. அதை மூணுத்தையும் இந்த கனகாம்பரம் கூடவே நட்டு இருக்கேன். எம்மாடி இங்கே பாருங்க, பெருசாக வளர்ந்து இப்போ மொட்டுக்கள் நிறைய உருவாயிருக்கு இல்லைங்களா. இது எல்லாமே இது பாருங்க, சிங்கிளாக நட்டது தான் இதெல்லாம். எத்தனை கிளைகள் உருவாயிருக்கு. இப்போ வந்து சீசனுக்கு கொஞ்சம் இன்னும் ஒரு மாதம் பொறுத்து நம்ம இந்த கிளைகளை பிட்டு பிட்டு நட்டோம்னாவே நிறைய செடிகள் வந்துடுங்க. எவ்வளோ வீரியமாக வளர்ந்துருக்கு பாருங்க. கனகாம்பரம் செடி தான் இது ஃபுல்லுமே. இது பாருங்க, அப்படியே லைனாக பருப்பா எத்தனை கிளைகள் பாருங்க. ஒரே செடி தான் அப்படியே போத்தா வந்திருக்கு இல்லைங்களா. இப்போதான் மொட்டுக்கள் எல்லாத்துலேயும் உருவாக்குறதுனால பூக்கள் பூத்து குலுங்கும் இல்லைங்களா. நான் அப்போ ஒரு முறை உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்க, இப்போ கனகாம்பரம் செடி ஏற்கனவே பூக்காம இருந்தது ஒரு வீடியோவில் காமிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா இனிமேல் வர வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். அந்த செடிகள்லாம் இப்போது எந்த அளவில் பூத்து குலுங்கு இருக்குது அப்படின்றது நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இது வந்து தான் இது வந்து ஐஸ்வர்ய கனகாம்பரம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. இங்கே பாருங்க, எவ்வளோ கொத்து கொத்தாக பூத்துருக்கு. ஒரு நாளைக்கு எனக்கு இந்த 7 செடியோ 6 செடியோ வச்சுருக்கேங்க. இது மொத்தத்துலேயுமே எனக்கு அப்படியே ஃபுல்லுமே பூத்து குலுங்குதுங்க. இங்கே பாருங்க, பறிக்க டைம் இல்லை. இன்னைக்கு மழை கொஞ்சம் பேஞ்சதுனால நல்லா இருக்கு கிளைமேட்னு எடுக்க வந்திருக்காங்க. இப்போ இந்த செடியில் இருக்கிற கனகாம்பரத்தெல்லாம் பார்த்துட்டே வாங்க. இங்கே பாருங்க, ஒரு செடி தான் இது ஃபுல்லுமே. இது பாருங்க, இது ஃபுல்லாக ஒரு செடி தான். எவ்வளோ அழகாக பூத்து குலுங்கி. இதை வந்து நான் பறிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்துடணும், இனிமே வெயில் மழையும் வந்து அழுகி போயிடும், மேலே தண்ணி பட்டுதுன்னா அப்படின்றதுக்காக தாங்க என் பையனை கூப்பிட்டு இப்போ எடுக்க சொல்லி. அப்படியே இங்கே பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்படியே வாங்க. இப்போ நான் இங்கே வந்து ஒரு செடி காமிச்சிருக்கேன்னா, அதோ இது ஒரு செடி. இதில் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது இல்லைங்களா. இது ஃபர்ஸ்ட் செடி, இது வந்து ரெண்டாவது செடி. இன்னும் இதில் பூக்கள் வரல, இப்போ தான் மொட்டுக்கள் உருவாகுது. இது வந்து மூணாவது செடி, இப்போ எடுத்துட்டாரு. இது வந்து இது இது மொத்தம் சேர்த்து ஒரு செடி. இது ஃபுல்லுமே இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. நாலாவது செடி இது 4. அப்படியே வாங்கலாம். அது பாருங்க, இது ஃபுல்லும் அஞ்சாவது செடி எப்படி இருக்கு பாருங்க. இது கண்கொள்ளா காட்சியா இருக்குங்க. இந்த கலர் வந்து நல்ல டார்க்கா இருக்கு நம்மளுக்கு. இந்த தோட்டத்தெல்லாம் வைப்பாங்களா, அதுதான் நினைக்கிறேன். இதோட கிளைகளை வந்து நம்ம கட் பண்ணி வச்சா நல்லா வருதுங்க. நான் என்ன பண்ணிட்டேன், இப்போதானே அது கட் பண்ணி வச்சா வர சீசன் நினச்சி நான் வச்சுட்டேங்க. ஆனால் இந்த ஒரு வாரமாக பயங்கர வெயிலுங்க. அந்த வெயில்னாலேயே இந்த செடிகள் வருமோ வராதோன்னு நினச்சிட்டு நான் நிழல்லே வச்சுருக்கேன். அதுவும் எப்படி வருதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேங்க. இங்கே பாருங்க எவ்வளோ இது வந்து அஞ்சாவது செடிங்க. 5 செடியிலும் பாரு, இது ஒரே செடி தான். இங்கே பாருங்க எவ்வளோ ஒரே செடியில இவ்வளோ பூத்து இருக்கு. எனக்கு அதிசயங்க, நம்ம செடியா இவ்வளோ நிறைய பூத்துருக்கு. கனகாம்பரம் வளர்க்கணும்னு நினச்சது ஒரு சந்தோஷம்தான். இது காட்டுறேன் பாருங்க செப்பரேட்டாக. இதெல்லாம் சேர்ந்துருக்குனால உங்களுக்கு தெரியல. இங்கே தெரியுதாப்பா?
இங்கே பாருங்க, இது ஃபுல்லுமே ஒரே செடி தான். எத்தனை வந்திருக்கு? 2 பாருங்க, 3 4 5 6, இது ஒன்று 7 8 9 10 11 12 13, 13 கிளைகள்லையும் ஃபுல்லுமே பூக்கள் தான். என் தோட்டத்தில் இவ்வளோ பூத்து குலுங்குறது எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷங்க.